ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகேதே ஜன்ம பத்திரிகா கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகர்ஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாது. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு பதிவு, மார்ச் மாதம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரக்கூடிய சனி மகா பெயர்ச்சி. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், சனி பெயர்ச்சி முடிஞ்சிடுச்சே சார் அப்படின்னு. இல்லை, வாக்கியம் பஞ்சாங்கப்படி, நம்ம திருநள்ளாருடைய கணக்குப்படி, திருநள்ளார் ஆலய கணக்குப்படி, வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி விசுவாசு வருஷம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை நாழிகை நாலு புள்ளி ஐம்பத்தி ஒன்று காலை எட்டு இருபத்தி ஆறு மணிக்கு புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசிக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ அந்த மீனராசிக்காரர்கள்லாம் எப்படி இருக்கணும், அப்ப இருக்கக்கூடிய கிரக கட்டங்கள்லாம் எப்படி, அப்படி இருக்கக்கூடிய கிரக கட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மேஷம், ரிஷபம், மிதுனத்துல குரு வக்கரமா இருக்கும், கடகம் சிம்மத்துல கேது, அன்றைய தினத்துல சந்திரன் கன்னியாரத்துல இருக்கார், கன்னியா ராசியில இருக்கார். அப்படியே வரும்போது ஜாதகத்துல எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா மகரத்துல கோச்சார ரீதியாக மகரத்துல சூரியன், புதன், அதே போல ராகு, செவ்வாய் அதே வந்து கும்பத்துல இருக்கார். அதே போல மீனத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடியது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தின காலகட்ட அந்த அதாவது அந்த காலகட்டம், அந்த சனி பயிற்சி அன்னைக்கு இந்த கிரக கட்டங்கள் அப்படிங்கிறது இதுதான். அப்படியே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்தெந்த ராசிக்கு நல்லா இருக்கு, எந்தெந்த ராசிக்கு சரியா இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பனிரெண்டு ராசியில நான் சொல்லறது வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டடான சில விஷயங்கள் இதில் இதை சொல்கிறேன். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் எது எது, அவங்களுடைய பலன்கள்லாம் என்ன என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். ஓரளவுக்கு சில பிரச்சனைகள் கடந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நன்னா இருக்கக்கூடிய சில விஷயங்களும் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் உங்களுடைய பரிகாரங்களையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ சனி பகவான் இப்போ வந்து எவ்வளவோ கிரக பயிற்சிகள்லாம் வருது, அந்த அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப இப்போ இந்த ராகு கேது பயிற்சின்னா கொஞ்சம் தீவிரமாக பார்ப்பாங்க, குரு பயிற்சி கொஞ்சம் தீவிரமாக, சனி பயிற்சி ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. ஏன்னா முப்பது வயசு ஏழரை சனிங்கிறது முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிக்கு அப்படின்னும்போது ஏழரை சனி, பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி இப்படி இருக்குது. அப்போ இது ரொம்ப முக்கியமாக எல்லாரும் பார்க்கக்கூடியது. மற்ற பயிற்சிகள்லாம் வந்து நம்ம சொல்லுவோம், குரு குரு ஆதிசாரம் வக்கர பயிற்சி, அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இப்படி நம்ம சுக்கிர பயிற்சி அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் இதில் ஹைலைட்டடான விஷயம் சனி பயிற்சி. இப்போ இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கடைசி வரைக்கும் ஒரு ராசிக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். வாங்க, மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மகர ராசி நேயர்களை, இது சாதாரண சனி பகவான் அல்ல. உங்கள் வாழ்க்கையின் கம்பீர மாற்றம் இப்பொழுது தொடங்குகிறது. இதை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியிலிருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. மகர ராசி, கும்பராசி சனி பகவானுடைய வீடு. ஜென்ம ராசியிலிருந்து மாறி கும்பராசி, கும்பராசியிலிருந்து அடுத்தது மீனராசி அப்படின்னு இந்த இடம் மாறுறது, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை இடம் மாறுறது அப்படிங்கிறது பணம், குடும்பம், பேச்சு, பொறுப்பு, கட்டுப்பாடு, சில உயர்வுகள் எல்லாமே இருக்கும். சோதனைகளும் இருக்குது, அதே சமயத்தில் சாதனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வரவு செலவு சமநிலை கட்டாயம். குடும்ப பேச்சு கவனம் இல்லாமல் நடந்தால் பெரிய அளவில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். வேலை மற்றும் பொருளாதாரத்தில் மெல்ல நகரும், ஆனால் நல்ல வெற்றியை உண்டு செய்யும். அதாவது குடும்பத்தில் மகர ராசிக்காரர்கள் பேசும்பொழுது கூட கவனமாக பேச வேண்டும். சில கணவர்மார்கள் நீங்கள் பேசுகிறத கேட்க மாட்டாங்க, நீங்கள் பேசுகிறத சில காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இதனால் சண்டை வந்து பிரச்சனைகள் பண்ணக்கூடாது. ஏதோ சரி கொண்டு போடல, வாழ்க்கையை கடந்து போய்கிட்டே இருக்கணும். பாசிட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நீண்ட நாள் கிடைக்காத முயற்சிகள் நிறைவு, வாழ்க்கையில் நிதானம் பெறும். திடீர் கவர்மெண்ட் சோர்ஸ் ஹெல்ப் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சேமிப்பு உருவாகும். நெகட்டிவான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்னெசரிலி எக்ஸ்பென்சிவ் பண்ணாதீங்க, தேவையில்லாத செலவுகள் வேண்டாம். ஃபேமிலி டென்ஷன் அதிகமாக இருக்கும். வழக்கு கடன் அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஸ்பீச் ரிலேட்டட் கிளாஷஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக பேசுங்க, கவனமாக சொல்லுங்கள். வேலை பளு அதிகரிக்கும். மேலதிகாரிகள் ப்ரெஷர் கொடுத்தாலும் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் உங்கள் நம்பிக்கையை உயர்த்தும். பிஸ்னஸில் ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும். ஸ்லோ பட் ஸ்டடி ஓரளவுக்கு வந்துடுவீங்க. நியூ பார்ட்னர்ஷிப் அவாய்ட் செய்கிறது நல்லது இந்த நேரத்தில். ஒர்க் ரிலேட்டட் நல்ல ட்ராவல் இன்க்ரீஸ் இதெல்லாம் நிறையா இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பேச்சு கவனம் இல்லாமல் பேசினால் பிரச்சனைகள் உருவாகும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபேமிலி அண்ட் மேரிட் லைஃப்பை பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். குடும்ப பேச்சு கவனம் இல்லாமல் பேசினால் பிரச்சனைகள் ஏற்படும். தேவையில்லை பேசணும், உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒருத்தருக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் பேசாதீங்க, வாட்டுக்கு மௌனமாக இருந்துட்டு போங்க. அவங்களாம் வந்து பேச போகிறாங்க பார்த்து. ஏன்னா சண்டைகள் நிறைய வரக்கூடாது. தம்பதிகளுக்குள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா வருமா. வீட்டில் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் குழந்தைகளுக்கு உடல்நிலை பாதிப்பு அடிக்கடி வரும். குடும்பத்தில் புதிய அசட்ஸ் வாங்க பிளானிங் செய்யறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. சந்தேகத்தை விடுங்க. நல்ல மெச்சூரிட்டியாக இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் காதலர்கள் கம்யூனிகேஷன்ஸ் இம்ப்ரூவ் செய்தால் உறவு நீடிக்கும். நல்ல சில கம்யூனிகேஷன்ஸ் பேசுறது சொல்கிறதெல்லாம் இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த மகர ராசிக்காரர்கள் சில பேருக்கு பழைய லவ் வந்து பார்த்திங்கன்னா ரீஎன்ட்ரி ஆகிறதுக்கான சில வாய்ப்புகள் வரும்.
குடும்பத்தில் ப்ராப்பர்ட்டி, ஃபினான்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது பெரிய முதலீடுகள்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. கடன் வாங்கினால் ரிட்டர்ன் ஸ்லோவாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் மகர ராசி பொறுத்தளவுக்கு கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. தங்க நகை சேமிப்பெல்லாம் உண்டு. வீட்டுக்கான சில விஷயங்கள் நிறைவேற்றுவீங்க. வீட்டுக்கான சில விஷயங்கள்லாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பவர் குறையும். அதே போல் ஹார்ட் ஒர்க் செய்தால் டாப் ரேங்க்குக்கு சான்சஸ் இருக்குது. இன்ஜினியரிங் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்லோ ப்ரோக்ரஸ். ஸோ உங்களுக்கு லீகல் மற்றும் கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் மற்றும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் பழைய வழக்குகள் நீளும், போய்கிட்டே இருக்கும், நிற்க. டாக்குமெண்ட்ஸ் கவனமாக வைத்து கொள்ளவும். டாக்குமெண்ட்ஸ் தொலைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, மிஸ்பிளேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, யாராவது ஒளிச்சு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Compromise settlement better. சரி, எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துருங்க, கூடவே குறைச்சல பேசி தீர்த்து தொலைச்சி விடுங்க, வேறு வழி இல்லை. ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் கேஸுகளில் டிலே ஆகும். மெடிக்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஹெல்த் ரெமெடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கால் வலி, மூட்டு வலி, நரம்பு பெயின் அதிகமாக இருக்கும். அதே போல் இடதுகண் பார்வை பிரச்சனைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பிபி சுகர் உள்ளவர்கள் செக் முறைப்படி செக் செய்து கொள்வது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது கோவிலுக்கு சனிக்கிழமையில் கால பைரவருக்கு, சனிக்கிழமையில் கால பைரவருக்கு சரி, ஆஞ்சநேயருக்கு சரி, துர்கை அம்மனுக்கு தீபம் போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய நல்ல சூழ்நிலைகள் எல்லாமே நன்னா இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருநள்ளாறு கூட டைம் கிடச்சா போயிட்டு வாங்க, தப்பு கிடையாது. போயிட்டு வந்தால் உங்களுக்கு நல்லது. ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். என்னென்ன தேவையில்லாமல் கோபப்படுவதை தவிர்ப்பது நல்லது. இரவு நேரங்களில், அதாவது ஆறு மணி ஏழு மணிக்கு மேலெல்லாம் தேவையில்லாமல் கோபப்படுறது, சண்டை போடுறது, பிரச்சனை பண்ணுறது இதெல்லாம் வேண்டாம். ஸோ கொஞ்சம் இனிமேல் உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. வாழ்க வளமுடன்.